ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ELITE STUDY CIRCLE. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒர்க் ஷீட் பற்றி. பொதுவாக ஆஸ்பிரண்ட் வந்துட்டு நிறையா டேட்டாஸ் வந்து படிப்பாங்க. பட் ஆனால் அந்த டேட்டாஸை வந்துட்டு நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோமானா கண்டிப்பாக கிடையாது. நம்ம படிச்சிருக்கக்கூடிய அவ்வளோ விஷயங்களையும் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது தான் ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒன்று. Because அப்போ தான் நம்ம என்ன லெவலில் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கோம், எவ்வளோ படிச்சிருக்கோம், என்னென்ன இதெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதே தெரியும். மோஸ்ட் ஆஃப் the aspirants வந்துட்டு அதெல்லாம் செய்யறது கிடையாது. பட் அதை நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக நம்மளோட ப்ராக்ரஸ் நமக்கே தெரியும். அப்படி நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ண நம்மளோட ஃபாலோ பண்ணி நம்மளை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒர்க் ஷீட் தான் இது. இந்த ஒர்க் ஷீட்டை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த ஒர்க் ஷீட்டானது ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த ஒர்க் ஷீட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் சீரியல் நம்பர் இருக்குது, நெக்ஸ்ட் டேட்டா டேட் டேட் இருக்குது, அப்புறம் சிலபஸோட ஹெட்டிங் அண்ட் சப் ஹெட்டிங்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட் சோர்சஸ் இருக்குது, லெசன் டாபிக், அப்புறமா time and number of questions இருக்குது. அஸ் யூஸ்வல் சீரியல் நம்பரில் நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் அப்படின்னு நம்ம போடுறதா வச்சுப்போம். டேட் அப்படின்றதுல நம்ம என்னைக்கு என்ன படிக்கிறோம் அப்படின்ற அந்த டேட் நம்ம படிக்கிற நாள் வந்து நம்ம இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்ததாக சிலபஸோட ஹெட்டிங். ஒருவேளை நம்ம யூனிட் ஃபைவ் படிக்கிறோம் அப்படின்னா எனக்குள்ள நீங்கள் யூனிட் ஃபைவ்னு நோட் பண்ணிட்டு அட் சேம் டைமில் அதுக்கு கீழே அப்படியே நீங்கள் அதோட சப் சப் ஹெட்டிங் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை யூனிட் ஃபைவ்ல நீங்கள் அடிப்படை உரிமைகள் படிச்சீங்கன்னா இப்போ அடிப்படை உரிமைகள்னு நீங்கள் எனக்குள்ளே ஃபில் பண்ணி வச்சுக்கணும். இந்த டாப்பிக்கை நீங்கள் எந்த சோர்ஸ்லேருந்து படிக்கிறீங்க, ஒருவேளை ஸ்கூல் புக்லேருந்து படிக்கிறீங்களா, இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து படிக்கிறீங்களான்ற அந்த டீட்டெயில் நோட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு லெசன்ஸ் அண்ட் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம படிக்கக்கூடிய அந்த டேட்டா எந்த லெசனில் இருக்குது, எக்ஸாக்டாக என்ன டாபிக்கு கீழே வருது அப்படின்றத நம்ம இங்கே நோட் பண்ணி வச்சுக்கும் போது அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைம், நம்ம டியூரேஷன் ஆஃப் டைம், இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் நம்ம கொடுத்தோம், ஒரு வேளை ஒரு ஒன் ஹவர் படிச்சிருக்கிறோம், டூ ஹவர் படிச்சிருக்கோம் அப்படின்றத இங்கே நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறமா இதை நம்ம இந்த சிலபஸில் ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை நம்ம கவர் பண்ண டாபிக் ரிலேட்டாக இருக்கக்கூடிய ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றத இங்கே நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம படித்த விஷயங்களை ஒரு ரெக்கார்டை நம்ம ஃபாலோ பண்ணி வைக்கும் போது அது ஃப்யூச்சரில் நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டான ப்ரிப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால நீங்கள் ஆஸ்பிரன்ட்ஸ் இந்த ஒர்க் ஷீட்டை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் இதை யூஸ் பண்ணலைனாலும் இதே மாதிரியான ஒரு ஒர்க் ஷீட்டை உங்களுக்கு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரண்ட் பண்ணக்கூடிய தவறுகளில் இதுவும் ரொம்ப முக்கியமானது ஒன்று. நம்மளை வந்துட்டு நம்ம என்ன அளவில் ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்றத ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான ஆஸ்பிரண்ட் பண்ணக்கூடிய தவறுகளை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஆஸ்பிரண்ட் டாக் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் என்னென்ன, அதை எப்படிலாம் நம்ம ரிசால்வ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம கொடுத்துருப்போம்.
அஸ் யூஷுவல் நீங்கள் எந்த ஒர்க் ஷீட்டை எடுத்து ஃபாலோ பண்ணும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராக்ரஸிவ் கிடைக்கும். இந்த ஒர்க் ஷீட்டை நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் சேனலுடைய லிங்க் இருக்குது. அந்த சேனலை யூஸ் பண்ணி அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃபோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் நீங்கள் நிறையா யூஸ்ஃபுல்லான டேட்டாஸ் ப்ளஸ் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எலைட் ஸ்டடி சர்க்கிளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி அஸ்பிரன்ட்ஸ்.